ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி ரெண்டு, வெங்காயம் நாலு, இஞ்சி பூண்டு விழுது, புதினா, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, கடல் பாசி, மராட்டி மொக்கு, மட்டன், சீரக சம்பா அரிசி, தயிர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், நெய், உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட் குக்கரை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா அது ஹீட்டு வந்ததுக்கப்புறமா ஆயில் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஒரு டூ டீஸ்பூன்ஸ் அளவுக்கு போதும். பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வந்து வதக்குங்க. இதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க, கூட புதினா. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்தில் வரணும், அதுதான் வந்து ரியல் டேஸ்ட்டே பிரியாணியில். அதனால் ஹை ஃப்ளேமில் ஒரு அட்லீஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸாவது வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் தக்காளி போடுங்க. தக்காளி நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வரும். ஆனால் கம்மியாக தக்காளி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது போடுங்க, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூள் தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளி வெங்காயம் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா நல்லாயிருக்கும். நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா வெந்திருக்கும்.
இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், தக்காளி வெங்காயம் நல்லா மேஷ் ஆகிருக்கு. இப்போ வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும், அதனால் இது ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனும் வந்து தயிர் சேர்த்திங்கன்னா சாஃப்டாகும். இப்போ மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனும் மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூட பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. மட்டன் வந்து நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா குக்கர் போ க்ளோஸ் பண்ணிட்டுங்க. காய்ச்சினதுக்கப்புறமா வெயிட் போடுங்க. எட்டு விசில் பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோ பண்ணி வைங்க. குக்கர் காற்று போனதுக்கப்புறமா திறந்து அதில் அரிசி போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி உப்பு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டு லைட்டாக கிளறுங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதில் வெயிட் போட்டுட்டு டென் மினிட்ஸ்க்கு ஸ்லோவில் வைங்க. சுவையான சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி. அரிசி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. Thank you, bye.